தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஓர் அவுன்ஸ், அதாவது சுமார் முப்பத்து ஒன்று புள்ளி ஒரு கிராம், ஏறக்குறைய மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டது. மலேசிய தங்கச் சந்தையில் ஒரு கிலோ கட்டித்தங்கம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்து நானூறு ரிங்கிட்டிற்கு விற்பனை செய்யப்பட்டது. கோலாலம்பூரில் உள்ள நகைக்கடைகளில் இன்று காலை ஒரு கிராம் நைன் ஒன் சிக்ஸ் ஆபரண தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட ஐநூற்று ஏழு ரிங்கிட்டிற்கு விற்பனை ஆகி வருகிறது. அமெரிக்க அரசாங்கத்தின் பெரும்பாலான செயல்பாடுகள் முடங்கியதால் தங்க விலை அதிகரித்துள்ளது. நிச்சயமற்ற பொருளியல் அல்லது அரசியல் சூழலில் முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது அதிகம் முதலீடு செய்வது உண்டு.
பினாங்கு மார்க்கெட் ஸ்ட்ரீட்டிலிருந்து எஸ்எம்எஸ் டி ஜுவல்லர்ஸ் செண்டரியான் பர்ஹாட் கிளையின் மேலாளர் முபாரக் அலி பேசுகின்றேன். நேற்றும் இன்றைக்கும் தங்கத்தினுடைய விலை மிக உச்சத்தை தொட்டிருக்கின்றது. இன்றைய உலக நடப்புகளை மிக துல்லியமாக கணிக்கக்கூடியவர்களும் தங்கத்தின் விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றுதான் சொல்கின்றார்கள். தங்கத்தின் விலை இன்னும் அதிகமாவதற்கான வாய்ப்புகளே அதிகம் என்பதால் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கத்தில் முதலீடு செய்வதே மிகச்சிறந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கத்தின் விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு, ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
தங்க முதலீடு பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. ஓர் அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்தில் இருந்து நான்காயிரத்து ஐநூறு டாலர் வரை உயரக்கூடும் என்று மலேசிய இந்தியர் நகை வணிகர்கள் பொற்கொல்லர்கள் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஹாஜி ரசூல் தெரிவித்தார். இந்த ஆண்டு மட்டும் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஏழு விழுக்காடு அதிகரித்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
தங்கம் தற்சமயம் எந்த உச்சத்தில் இருக்கிறது என்றது நம்ம கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்குது. ஆனால் இதே தங்கம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு நம்பிக்கையோட வாங்கக்கூடிய தருவாயில் இருந்த தங்கம் இன்னைக்கு ஐநூறு ரிங்கிட்லேருந்து இன்னும் ஏறும் என்று எதிர்பார்க்கிற நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கிறதுனால் இந்த தங்கம் அதே விலையில் இருக்குமா? ஏன்னா இப்போ உள்ள பெரிய கேள்விக்குறி என்னன்னாக்கா, தற்சமயம் அரசாங்கத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னாக்கா, அமெரிக்கா நாடில் இருக்கக்கூடிய இந்த டேரிஃப் சொல்லக்கூடிய அந்த டேக்ஸ் சம்மந்தப்பட்டதுக்கு தான் தங்க விலை ஏறி கொண்டிருக்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதே ஒரு காலகட்டத்தில் எதா சரியான முறையில் வந்துவிட்டால் தங்க விலை இறங்கி விடுமா என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக எல்லாருக்கும் காணப்படுகிறது. ஸோ இந்த தங்கம் எப்போ போய் அது சரியான முறையில் வரும் என்றது எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுனாக்கா, தங்கம் ஏறக்குறைய ஐநூற்றி முப்பத்து ஐநூற்றி முப்பது வெள்ளி வரைக்கும் வந்து விட்டது ரிங்கிட் கணக்கு பிரகாரம். ஆனால் இதே வந்து அவுன்ஸ் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு யூஎஸ் டாலராக ஒரு அவுன்ஸாக காணப்படுகிறோம். ஆனால் இது எது வரைக்கும் போகும் என்று பார்த்தால் ஏறக்குறைய நாலாயிரம் வர்றதுக்கு ரொம்ப சா சீக்கிரத்தில் வந்துவிடும் என்றது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இது ஐயாயிரம் வரைக்கும் வருமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியாக எல்லாமே எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அப்படி வந்து விட்டால் திரும்ப தங்கம் ரிவர்ஸ் ஆகுமா, அதாவது கீழே இறங்குமா என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக காணப்படுகிறோம். ஆனால் தற்சமயம் இந்த சிறு முதலீடுகள், அதாவது த- தற்சமயம் வந்து இன்னைக்கு வாங்கி நாளை கொடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து தங்கத்தின் ஆஹ், அதாவது வருமானமாக பார்த்து கொண்டு அது அந்த அந்த வகையில் வாங்கி விற்பதனால் தங்கத்தின் விலை ஏறம் ஏறி ஏறி கொண்டிருக்கிறதே காணப்படுகிறோம்.